வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்யக்கோரி நாடு முழுவதும் போராட்டங்கள். இலங்கையில் பாடசாலை மாணவிகள் கர்ப்பம் தரிப்பது அதிகரிப்பு. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு சந்தேக நபர்கள் கைது. சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்ய கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பினரால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியல் அமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சமீப காலமாக பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவிகளின் கர்ப்ப வீதமும் பாடசாலை மாணவிகளாக இருக்கும் தாய்மார்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக கவலை தெரிவித்தார். இதற்கு தீர்வாக கல்வி அமைச்சுடன் இணைந்து இளம் பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்த சிறந்த புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் பகுதியில் பெரும் தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நெல்லியடி விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைப்பு நாகர்கோவில் பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பில் பொதிகள் நாற்பது அடங்கிய எண்பத்தொரு கிலோகிராம் முன்னூறு கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டதோடு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடித்துவக்குவின் வழிகாட்டலின் கீழ் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினரை கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்பொழுது நாற்பத்தாறு வாகனங்கள் மற்றும் ஐம்பத்தொரு மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கையில் குற்றங்களில் நேரடியாக பங்கேற்ற நூற்றி ஏழு நபர்களும் இராணுவத்தில் இருந்து தப்பியோடிய ஏழு நபர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் ஹெரோயின், ஐஸ், கஞ்சா மற்றும் சட்டவிரோத மதுபானங்கள் உள்ளிட்ட பொருட்களும் இந்த சோதனையின் பொழுது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் தேவையான சட்ட நடைமுறைகள் முடிவடைந்த பின்னர் இது அமுலுக்கு வரும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்கு பதினான்கு நாட்கள் அல்லது முப்பது நாட்களுக்கு செல்லுபடியாகும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும். மேலும் நாட்டில் நீண்ட காலம் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு எட்டு ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்காக வழக்கமாக இலங்கை இளைஞர்களை ஏற்றிச் செல்லும் பேருந்து தீப்பற்றி தெரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலும் தீக்கிரையாகியுள்ளது. இஸ்ரேலில் நேற்று காலை விவசாய நடவடிக்கைக்காக சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் இருபது இலங்கையர்கள் பயணித்தனர். தீப்பிடித்த பின்னர் பேருந்தின் கதவுகள் மூடப்பட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியுள்ளனர்.